தளபதியோட கரூர் சுற்றுப்பயணம் மறக்க முடியாத ஒரு தேர்தல் பயணமா மாறி இருக்கு. இவ்வளவு பெரிய சம்பவம் நடக்கும் அப்படின்ட்டு தளபதியை நினைச்சிருக்க மாட்டாரு. இப்படி ஒரு கொடூரமான சம்பவத்தை திமுக தான் திட்டம் போட்டு செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டு வருது. எனக்குமே திமுக தான் இந்த வேலைக்கு முக்கியமான காரணமா இருந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன் அப்படின்னா நேத்து கரூர்ல தளபதி பிரச்சாரம் செஞ்ச இடத்துல நானும் இருந்தேன். அங்க நடந்த சில சம்பவங்கள் பயங்கரமான சந்தேகத்தை அப்பவே எனக்கு ஏற்படுத்துச்சு. அதாவது தளபதி செந்தில் பாலாஜியை பத்தி பேச ஆரம்பிச்சதுமே கூட்டத்துல இருந்த சில பேர் தளபதியை நோக்கி செருப்பு வீச ஆரம்பிச்சாங்க. அதுவும் ஒரு தடவை இல்ல, தளபதி பேசிக்கிட்டு இருக்கும்போது தொடர்ச்சியா செருப்புகளை வீச ஆரம்பிச்சாங்க. தளபதியோட ரசிகர்களா இருந்தாலும் சரி, தொண்டர்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பா அவரை நோக்கி செருப்புகள் வீசுறதுக்கு வாய்ப்பு இல்ல. சோ கூட்டத்துக்குள்ள திமுகவினர் நுழைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது இந்த இடத்திலே கன்ஃபார்ம் ஆகுது. அடுத்தபடியா காவல்துறை எல்லாரையுமே சரமாரியா அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. திடீர்னு காவல்துறை ஏன் இப்படி பண்ணாங்க அப்படிங்கிறது இப்ப வரைக்கும் தெரியல. யாரு சொல்லி காவல்துறை வந்திருந்த பொதுமக்களையும் டிவிக்கு தொண்டர்களையும் அடிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்ட்டு தெரியல. இதனாலேயே கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்தபடியா அவ்வளவு பெரிய கூட்டத்துக்குள்ள திடீர்னு நாற்பது டு ஐம்பது ஆம்புலன்ஸ் உள்ள வந்தாங்க. ஆனா நாலஞ்சு ஆம்புலன்ஸ்ல மட்டும்தான் மயக்கம் போட்டவங்களை ஏத்திட்டு போனாங்க. மீதி இருந்த எல்லா ஆம்புலன்ஸுமே அந்த கூட்டத்துக்குள்ள வெறும் ஆம்புலன்ஸா தான் சுத்திக்கிட்டு இருந்தது. ஒரு கட்டத்துல அங்க இருந்த டிவிகே தொண்டர்கள் சுதாரிச்சு ஏதோ தப்பா நடக்குது அப்படிங்கறத உணர்ந்து ரெண்டு மூணு ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்தினாங்க. நான் சொல்றதை கேட்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த ஆம்புலன்ஸ் எல்லாத்தையுமே ஓட்டிட்டு வந்து சின்ன சின்ன பசங்க தான். எப்படியும் பதினெட்டுல இருந்து இருபது இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளதான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பசங்களை பார்க்கும்போது ரெகுலரா ஆம்புலன்ஸ் ஓட்டுற மாதிரி தெரியல. ஏன்னா ஆம்புலன்ஸ் டிரைவரா வந்த அந்த பசங்க எல்லாருமே ஒரு மார்க்கமா தான் இருந்தாங்க. ரெண்டு மூணு ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்தி அந்த பசங்க கிட்ட கேட்கும் போது அவனுங்க என்ன சொன்னானுங்க அப்படின்னா, எங்க ஓனர் போன் பண்ணியிருக்காரு, நான் ஒரு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு ஒரு பையன் சொல்றான். இன்னொரு ஆம்புலன்ஸ் டிரைவர் எனக்கு பர்சனல் கேஸ் வந்திருக்கு, நான் அதை ஏத்த போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். சோ அங்க வந்த முக்கால்வாசி ஆம்புலன்ஸ் ஆள் யாரையுமே ஏத்தல, எம்டி வண்டியா தான் அந்த கூட்டத்துக்குள்ள சுத்திக்கிட்டு இருந்தாங்க. சோ இதெல்லாம் பார்க்கும்போது பக்காவா திட்டம் போட்டு தான் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஓகே நண்பா, இந்த சம்பவத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.